அன்பார்ந்த மாணவர்களே, உங்களை அஸ்வத் அகாடமி யூடியூப் சேனலுக்கு வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சம் வந்து tenth class maths exercise two point சிக்ஸில் twelfth sum a minus b divided by a plus b plus three a minus two b divided by a plus b five a minus three b divided by a plus b dot dot பன்னிரெண்டு உறுப்புகள் என்ற தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு இருக்காமா. ஃபஸ்ட்டு இந்த கூட்டுத்தொடர் வரிசையினுடைய கூடுதல் காண்கன்னு சொல்லியிருக்கான். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல கூட்டுத்தொடர் வரிசை எழுதுவோமா? கூட்டுத்தொடர் வரிசையில் ஃபஸ்ட்டு உறுப்பு என்னது? A minus b divided by a plus b என்ற தொடர். Okay, plus three a minus two b divided by a plus b plus five a minus three b divided by a plus b plus dot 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 dot. ஓகேவாம்மா? இப்போ இதில் வந்து ஏ வந்து ஃபஸ்ட்டு உறுப்பு தான் என்ன செய்வாங்க, ஏன்னு சொல்லுவாங்க. So a minus b divided by a plus b. ஓகேவா? தென் கூட்டுத்தொடர் வரிசைக்கு முதல் உறுப்பு பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் d எப்படி கண்டுபிடிப்பாங்க? இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். அப்போ three a minus two b divided by a plus b minus a minus b divided by a plus b. So that is equal to d equal to denominator same இருக்கா? So a plus b uh, three a minus two b minus a plus b. So that is equal to d வந்து two a minus b divided by a plus b. இது வந்து என்னதுமா பொது வித்தியாசம். இப்போ இந்த கூட்டுத்தொடர் என்ற தொடரின் கூடுதல் காண்க. கூடுதல் வந்து என்னது? S N equal to formula n by two two a plus n minus one into d. நம்மகிட்ட a கண்டுபிடிச்சாச்சு, d கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம நமக்கு வந்து n வந்து தேவை. ப்ராப்ளத்தில் பாருங்கள், பனிரெண்டு உறுப்புகள். So n equal to twelve. So S N equal to twelve by two, two into a என்னது? A minus b divided by a plus b plus n வந்து எவ்வளவு? டுவெல் மைனஸ் ஒன், d வந்து என்னது? Two a minus b divided by a plus b. ஓகேம்மா? எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணுவோமா? S N equal to six தானே, டூ. Then next என்ன செய்யணும்னா Two into a minus b divided by a plus b plus eleven, two a minus b divided by a plus b. ஓகேம்மா? So six into two a minus two b divided by a plus b plus twenty two a minus eleven b divided by a plus b. So that is equal to six into a plus b. ரெண்டு டினாமினேட்டரும் சேமாக இருக்குது. So two a minus two b plus twenty two a minus eleven b. So that is equal to six into twenty four a this this minus thirteen b divided by a plus b. இதுதான் ஆன்சர். ஓகேவாம்மா? இந்த ப்ராப்ளத்தை இது வந்து ரொம்ப நார்மல் சிம்பிளிஃபிகேஷன் தான்மா. ஓகேம்மா? இந்த வீடியோவை வந்து என்ன செய்யணும்? ஒன் டைம் டூ டைம் ஓட விட்டு படிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு உறுப்பு எழுதியாச்சு. பொது வித்தியாசம் இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பாக கழிக்கணும். கழித்து இந்த இது. ஓகேம்மா? தென் ஃபார்முலாவை நம்ம எழுதியிருக்கோம். என் வந்து டுவெல், ஏன்னா ப்ராப்ளத்தில் டுவெல் கொடுத்துருக்கோம். என் வந்து டுவெல். அதுக்கப்புறம் ஏ டி டுவெல் எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு கூட்டுத்தொடர் வரிசை எஸ்என் கூடுதல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவாம்மா? Thank you student.